ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. சித்தர்களுடைய ஆசினால் நம்ம வாசியோகத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்திச்சிட்ருக்குறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி இறந்தவர்களுக்கு வந்து திதி கொடுப்பதும் அதே மாதிரி தர்ப்பணம் பண்ணுறதும் அந்த ஆத்மா ஏற்றுக்குமா, அதனால் நன்மை அடையுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். கடவுளுடைய பாக்கியத்தினால ஒரு ஆத்மா இந்த பூமியில் பிறக்கும் பொழுது பூரண ஞானத்தோட கடவுளுடைய அவ்வளவு பாக்கியத்தோட அந்த குழந்தை கருவா ஒரு தாயினுடைய கருவறையில் தரிக்குது. ஆனால் அந்த குழந்தை ஒரு தாய்க்கு குழந்தையாக பிறப்பதற்கு முன்பே அதனுடைய கர்ம வினை தாய் தந்தையை தேர்வு பண்ணித்தான் கடவுள் அனுப்புகிறார். இன்னார் வயிற்றில் நீ கருவா இந்த பிறவியில் தரித்து உன்னுடைய பாவ புண்ணியத்தை போக்கிட்டு எங்கிட்ட வந்து சேரு. இதுதான் கடவுள் வந்து ஒவ்வொரு ஆத்மாவையும் கருத்தரிக்க வச்சு இந்த பூமியில் படைக்குது. ஆனால் கடவுளுடைய பாக்கியம் எந்த ஆத்மாவும் பாவத்தோடு படைக்கிறதில்ல. முதல் முதல்ல ஒரு கருவாக தரிக்கும் பொழுது கடவுளுடைய அவ்வளவு ஞானமும் அவ்வளவு பாக்கியத்தோட இந்த பூமியில் ஒரு ஆத்மாவை கடவுள் வந்து உருவாக்குறார். நம்ம வந்து அறியாமையினாலையும் மாயையிலையும் சிக்கி நம்முடைய பாவ பதிவுகளை நாம் அதிகமாக சேர்த்திட்டு புண்ணியத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை மறந்து நம்ம பாவிகளாக வாழ்கிற வாழ்க்கை தான் நமக்கு ஜென்ம ஜென்மமாக நம்முடைய உடல் வந்து எடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதை வந்து உணர்ந்து வந்த நோக்கம் நம்ம கடவுள் அடையிறதுக்கு அப்படிங்கிற அந்த தெளிவு வர்றதுக்கே பல ஜென்மம் நம்ம வந்து வாழ வேண்டியது இருக்குது. அந்த நன்மை தீமையை உணர்றதுக்கு. ஒரு தாயினுடைய கருவறையில் வந்த அந்த குழந்தை பத்து மாதம் அந்த கருப்பு பையில் கடவுளுடைய பாக்கியமான அந்த நீரில் கடவுள் பொத்தி பொத்தி வளர்க்குறான். அந்த கர்ப்பப்பை என்ன நீரால் சொல்லப்பட்டது, குளிர்ச்சி. அவ்வளவு பாக்கியத்தோட அந்த கரு ஒரு சிசுவாக வளர்ந்து பத்து மாதம் கழித்து ஒரு அழகான ஒரு தெய்வீக தன்மையான ஒரு குழந்தையா இந்த பூமிக்கு வந்து விழுகுது.
ஆனால் செய்த கர்ம வீண் போகுமானா போகாது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு நிச்சயமாக இருக்குது. அது மிகச்சரியாக இருக்கும். கடவுளுடைய அந்த ஒரு தீர்ப்பு ஒரு அணுவளவும் அதில் வந்து தவறு இருக்காது. அவ்வளவு துல்லியமாக நமக்கு தீர்ப்பு வந்து கடவுள் எழுதிட்டு இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம செய்கிறது பதிவாகிட்டே இருக்கு. மனிதன் பிறந்து குழந்தையாகி வளர்ந்து அவங்க ப படிப்பெல்லாம் போய் நல்ல கல்வி ஞானமெல்லாம் அடைஞ்சு திருமணமாகி குழந்தைகளை பெற்று அந்த குழந்தைகளுக்கும் திருமணம் செய்து இறுதியாக ஒரு மனிதன் வந்து இறக்குறான். அப்போ இறக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்திருப்போமா? மனித பிறவி தான் இருக்கிறதுலையே உயர்ந்த பிறவி. அப்போ உயர்ந்த பிறவினா அது ஒரு உயர்ந்த நிலையை அடையணுமா இல்லையா? அப்போ உயர்ந்த நிலைனா என்ன? இறந்ததுக்கு அப்புறமா நம்ம என்னவா மாறுறோம்? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். அப்போ இந்த இறைவனை சேர்றதுக்காகத்தான் நம்ம பிறவி எடுக்கிறோம். இடையில நம்ம செய்த கர்ம வினை, பல ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவின் காரணமாக நம்ம வறுமையாலையும் நோயாலையும் சூழப்பட்டு கடைசியாக நம்ம கடவுள் அடையாமையே வந்த நோக்கத்தையும் உணராமல் இந்த உயிர் வந்து பிரிஞ்சிருது. பிரிஞ்சுட்டா அவ்வளோதானா? நீங்கள் எத்தனை முறை இந்த உடலை பூமியில் வந்துட்டு பிரிஞ்சாலும் கடவுள் அடையிற வரைக்கும் நம்ம வந்துட்டே தான் இருக்கணும். இது யாரும் இதிலிருந்து தப்பிக்க முடியாது. கடவுள் அவ்வளவு பாக்கியத்தோட அவ்வளவு ஞானத்தோட தான் ஒவ்வொரு ஆத்மாவையும் இந்த பூமியில் படைக்கிறார். அவருடைய ரகசியத்தை நாம் உணராத வரைக்கும் நம்ம பிறவி தொடர்ந்துட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம அறியாமையில் இருக்கிறோம். நம்மளுடைய கடமைகள் எல்லாம் நம்ம வந்து செய்கிறோம். கடமைனா என்ன? குழந்தையா பிறந்தாச்சு, படித்தாச்சு, வேலைக்கு போயாச்சு, வருமானம் சம்பாரிச்சாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தைய பெற்றாச்சு, வீடு கட்டியாச்சு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். இதுதான் கடமைன்னு நம்ம நினைக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அதுதான் கடமையா? இது மற்ற ஜீவராசிகள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்குது. ஆடு மாட்டிலிருந்து நாய் குரங்குலேருந்து எல்லாமே தனக்குன்னு வாழுது, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்குது, அதுக்கு தேவையானது அதை செஞ்சுட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கும் மனிதனுக்கு என்ன வித்தியாசம்? மனிதன் மட்டும்தான் நான் யார் அப்படிங்கிறத சிந்திக்கிறான். நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் அவன் சிந்திக்கிறான். இந்த சிந்தனை மனித பிறவிக்கு மட்டும்தான். அப்போது அந் தன்னுடைய அந்த உண்மை நிலையை உணராத இருக்கிறவங்களுக்கு தான் இறப்பு.
இறந்ததுக்கு பின்னாடி அந்த உயிர் எங்கே போகுது? நீங்கள் வாழும் காலத்தில் அது தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். வாழும் காலத்தில் அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய நன்மையை உங்களுடைய வழிகாட்டுதலை கொடுக்குறீங்களோ அது மட்டும்தான் அந்த ஆத்மாவுக்கு திருப்தி, சந்தோஷம். இறந்ததுக்கு பின்னாடி நீங்கள் என்ன செஞ்சாலும் அது ஒரு அணுவளவும் அந்த ஆத்மாவுக்கு போய் சேராது. வாழுங்காலத்திலேயே நம்ம ஒன்றும் செய்யலை, இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் செஞ்சு அது என்ன பயன்? யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டுன்னு வள்ளுவர் சொல்கிறார். வாழுங்காலத்தில் நீங்கள் அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். அந்த பேச்சு, அந்த சொல்லு, அவங்க அந்த ஆத்மா தவறே பண்ணியிருந்தா கூட நீங்கள் மன்னித்து அதுக்கு ஒரு புத்துயிர், ஒரு ஒரு உணர்வை கொடுக்கணும். ஆனால் அதை நம்ம செய்ய மாட்டோம். அது நமக்காகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்கும் அந்த ஆத்மா. அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க தவறும் பண்ணியிருக்கலாம். ஆனால் வாழுங்காலத்தில் நீங்கள் அவங்களுக்கு நன்மை செய்யாமல், அவங்கள திருத்தாமல், இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் திதி கொடுக்குறதோ இல்லை வந்து அர்ப்பணம் பண்ணுறதோ அது எந்த வகையில் அந்த ஆத்மா வந்து அதை ஏற்றுக்கும்? அப்போ இறந்துட்டா அந்த ஆத்மா எங்கே போகுது? எப்போ இந்த பூமியை விட்டு அந்த உயிர் பிரியுதோ அப்போவே அது பிரபஞ்சத்தோடு இணைஞ்சிரும். தன்னுடைய கர்மாவோடு தான் போகுது, பாவத்தோடு தான் போகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஆத்மா இறக்குது அப்படின்னா ஆத்மா இறக்குறது இல்லை, இந்த உடலை விட்டு அந்த ஆத்மா பிரியுது. அந்த ஆத்மா எதுக்காக வந்துச்சோ அந்த உணர்வே தெரியாமல் அது பிரிஞ்சு போகுது. அதனால் அது நம்மளை நோக்கி மறுபடியும் வராது. அது தனக்கு மறுபடியும் அந்த விட்டு போன அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கே இல்லையா, கடவுள் அடையணுங்கிற அந்த ஒரு நீதி, அதுக்காக மறுபடியும் அது கருத்தரிக்கிறதுக்காக கடவுள் வந்து தேர்வு பண்ணி வச்சிருப்பார். இந்த பிறவியில் உனக்கு வாய்ப்பு கொடுத்த, நீ பயன்படுத்தலை, வா, நீ அடுத்த பிறவி உனக்காக இருக்குது. அது ஒரு காலகட்டம் வரைக்கும் அது வெளியில தான் இருக்கணும். ஆனால் அந்த ஆத்மாவை நினச்சி நீங்கள் திதி கொடுக்குறதோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது அதுக்காக செய்கிறீங்க அப்படின்னா அது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஆத்மா வந்து பிறவி கூட எடுத்துருக்கலாம். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அதுக்கு எடுத்துருக்கலாம். நாம் என்ன நினைப்போம், ஃபோட்டோ வச்சுக்கிட்டோ இல்லை மனசால் அவங்கள நினச்சிக்கிட்டோ, நாம் நினச்சி அவங்கள நினச்சி அழுகுவோம், அல்லது அவங்கள நினச்சி நாம் ஒரு வருத்தப்படுறோம். அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம இங்கே மனசால் வந்து என்ன உணர்வுகளை கொடுக்குறோமோ அது அந்த ஆத்மாவோடு கனெக்ட் ஆகும்.
அது வேற ஒரு பிறவியில் அப்பா அம்மா கூட அது குழந்தையா இருக்கலாம், அல்லது கொஞ்சம் ஒரு ஒரு வயசாகி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா அந்த வருத்தமானது அந்த ஆத்மாவை போய் டிஸ்டர்ப் பண்ணும். அது நல்லா துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்கும். நீங்கள் இங்கே நினச்சிட்டு அப்பா அம்மா நண்பனே நினச்சிட்டு நீங்கள் வந்து வருத்தப்பட்டு அதற்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அழுகையிலையோ அல்லது ஒரு துக்கத்திலேயோ இருந்தீங்கன்னா அந்த உணர்வு போய் அந்த ஆத்மாவை டிஸ்டர்ப் பண்ணும். அது நல்லா விளையாடிட்டு இருக்கும், ஆனால் ஒரு இனம் புரியாத கவலையில் உட்காந்துருக்கு. ஏன்னு கேட்டால் என்னன்னே தெரியல, மனசு சரியில்லைங்க. அப்போ எல்லாருக்குமே நமக்கு அப்படித்தான் இருக்கும். ஒரு சில நேரத்தில் நல்லா இருப்போம், ஆனால் என்னன்னே தெரியாது, மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும், ஒரு பயம் இருக்குது, ஒரு துக்கம் இருக்குது. இதெல்லாம் என்னென்னா நமக்கு நம்மளுடைய குழந்தைகள் போன பிறவியில் இருந்தவங்களோ சொந்தங்களோ நம்மளை நினச்சி வருத்தப்படுவாங்க. அது அந்த ஆத்மாவை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ இறந்ததுக்கு பின்னாடி நீங்கள் எது செஞ்சாலும் அது அந்த ஆத்மாவுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. எந்த சித்தர்களும் அதை பற்றி சொல்லலை. ஏன்னா உண்மையை உணர்ந்தவங்க சொல்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இறந்ததுக்கு பின்னாடி அந்த ஆத்மா மறுபிறவிக்கு தான் தயாராகும். அது முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? அம்மா அப்பா அந்த மாதிரி நமக்கு நெருக்கமானவங்க, அவங்கள மறக்கவே முடியல, என்ன பண்ணலான்னா நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணலாம். அந்த ஆத்மாவுக்கு பிரார்த்தனை பண்ணலாம். அம்மா அப்பா, இந்த பிறவியில் என்னை வாழ வச்சு எனக்காக நீங்கள் எவ்வளவோ ஒரு கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துனீங்க, எனக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுத்தீங்க, கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. இந்த பிறவிலையாவது உங்களுடைய அந்த ஒரு உடல் ஆரோக்கியமும் நல்ல ஒரு தாய் தந்தையினுடைய ஒரு கருவில் நீங்கள் ஒரு ஆத்மாவை தரித்து கடவுள் அடையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்த்தலாம். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய கடமை ஒரு ஆத்மாவுக்கு. அது அப்பாவா அம்மாவா யாராக வேணாலும் இருக்கட்டும், உண்மையிலேயே நீங்கள் அந்த ஆத்மா மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு பிரியமும் ஒரு அன்பும் கருணையும் இருக்குதுன்னா நீ இந்த பிறவிலையாவது கடவுள் தன்மை அடையணும், உன்னுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், வரக்கூடிய பிறவி கடவுளை உணர்ந்து வாழக்கூடிய ஒரு ஞான குழந்தையா ஒரு ஞான ஒரு மனிதனாக நீ இந்த பூமியில் வாழணும், அதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன், என்னுடைய பிரார்த்தனையை வந்து இறைவனை ஏற்றுக்கணும். இதுதான் வந்து ஒரு ஆத்மா இறந்ததுக்கு பின்னாடி நம்ம செய்யக்கூடிய சடங்கு. சடங்குங்கிறத விட இது வந்து ஒரு பிரார்த்தனை, நம்முடைய விருப்பம். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் நன்மை சொல்லி நன்றி சொல்லும் பொழுது அது அந்த ஆத்மா வந்து ஒரு குழந்தையாக இருந்தாவோ இல்லை ஒரு பெரியவங்களா இருந்தால் கூட இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னன்னே தெரியலப்பா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அவங்க வந்து வாழ்த்துறாங்க. உண்மையை உணர்ந்தவங்க அந்த ஆத்மா இறந்ததுக்கு பின்னாடி அது சாந்தி அடையணும், அது சமாதானமாக இருக்கணும், அடுத்த பிறவி மேன்மையான பிறவியாகும், கடவுளை உணரக்கூடிய அந்த ஞானத்தோடு பிறக்கணும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அதுதான் அந்த ஆத்மாவுக்கு புண்ணியம், நமக்கும் புண்ணியம். அழுகிறதுனாலையோ நீங்கள் அவங்கள நினச்சி வந்து நீங்கள் வருத்தப்படுறதுனாலையோ ரெண்டு பேர்த்துக்குமே பலகீனம் தான்.
வாழுங்காலத்துலேயே நம்ம ஒன்றும் செய்யலை, இறந்ததுக்கு பின்னாடி என்ன செய்ய போகிறோம்? அப்போ வாழுங்காலத்தில் அந்த ஆத்மாவை யாராக இருந்தாலும், அவங்க வந்து எதிரியாக இருந்தாலும் கூட நம்ம வந்து வாழ்த்தணும், அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். இதுதான் ஒரு புண்ணிய ஆத்மாவுக்கான மனநிலை. அப்போ இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த ஆத்மா சந்தோஷமாக இருக்கட்டும். இந்த பிறவி எடுக்கும் பொழுது ஒரு ஞான குழந்தையா, ஒரு தெய்வீக தன்மையான குழந்தையா இந்த பூமியில் வந்து பிறக்கட்டும், கடவுளை உணரட்டும். இதுதான் வந்து நம்முடைய பிரார்த்தனை முறையாக இருக்கணும். இந்த உண்மையை நீங்கள் சிந்திச்சா மட்டும்தான், வாசியோகம் பண்ணினா மட்டும்தான் முக்கால ஞானமும் கிடைக்கும். இப்போது நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சி அங்கே கவனிக்கும் பொழுது இனத்தோடு நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அண்டத்தோடு தான் கனெக்ட் ஆகிறோம். அப்போ அண்டம்ங்கிறது ஒரு பேர், ஒரு பெரிய ஒரு நிலை, ஒரு பேராற்றல். அந்த ஆற்றலோடு நம்ம இணைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை பற்றிய ரகசியமோ அதை பற்றிய சிந்தனையும் அதை பற்றிய தேடுதல் மட்டும்தான் நம்மளுக்கு ஞானமாக கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ வெளியே நம்ம மேலேத்தி பிடிச்சி அந்த பிரபஞ்சத்தில் வந்து நீங்கள் நுழையும் பொழுது இந்த பஞ்சபூத சக்தியினுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கும் அந்த தருணத்தில் நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சி கவனிக்கும் பொழுது. அப்போ இதுதான் வந்து நம்ம இயற்கை பற்றி சிந்திக்கிறது. ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளிக்குள்ளே இவ்வளவு பாக்கியங்களா? நீங்கள் இந்த இந்த பூமியை விட்டு மேலே போய் பாருங்க, மனசால போங்க. பூமி, பூமிக்கு மேலே சந்திரன், சூரியன், நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் கடந்து போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ஒன்றுமே இல்லை, வெட்ட வெளி தான், கும் இருட்டு, அங்கே தான் எல்லாமே இருக்குது. பேரானந்த நிலைங்கிறது ஒன்றுமல்லாத நிலை. அந்த நிலையை நீங்கள் உணரணும். இதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிறவி இல்லை, இறப்பும் இல்லை. அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்த நோக்கம் முடிஞ்சுது. நோக்கமே கடவுள் அடையிறதுக்கு தான். அப்போ எல்லாரும் இப்போ நம்ம இறந்துட்டே என்ன சொல்கிறாங்க? இறைவனடி சேர்ந்தாருங்கிறாங்க. எப்படி இறைவனடி சேருவாங்க? இறைவன் யாருன்னு உணரல, அதை பற்றி தேடுதலும் இல்லை. அப்போ எப்படி நீங்கள் வந்து இறைவனடி சேருவீங்க? பிறவி பெருங்கடல்னு சொல்லிட்டார். நீந்துவார். யார் நீந்த முடியும்? தேடணும். கடவுளை பற்றி சிந்தனை இருக்கணும். நீங்கள் வாசி யோகம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பல பேருக்கு தர்மம் பண்ணணும். அந்த தர்மத்தினால உங்களுடைய ஆத்மா திருப்தி அடையணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு சொந்த பந்தத்தை மட்டும் நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னா கடவுளை பற்றி உங்களுக்கு தேடுதல் இல்லையே. அப்புறம் எப்படி நம்ம முக்தி அடைய முடியும், மேல்நிலை அடைய முடியும், எப்படி நம்ம இறைவனடி சேர முடியும்? அப்போது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் இறைவனடி சேராதவங்க தான். இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் உருவாகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கர்ம பாவத்தினுடைய பதிவு தான். அப்போ எல்லாருமே கடவுள் அடையிறதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அது பல ஆயிரம் ஜென்மம் நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம இந்த தெளிவு, இந்த அறிவு நம்ம பேசுகிறோம், இதை பற்றி சிந்திக்கிறோம்னா நம்ம பல ஆயிரம் பிறவி எடுத்திருப்போம். அப்போ தான் நமக்கு இதை பற்றி ஒரு சிந்தனை வரும். சமீபத்தில் ஒரு ஆத்மா வந்து பிறவி எடுக்குதுன்னா அதுக்கு இந்த ஞானமே இருக்காது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கு. ஏன்னா அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
இப்போ கூட இந்த நீங்கள் இப்போ காணொளி பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏதோ ஒரு ஒரு சம்மந்தம் இருக்கும், ஒரு தேடுதல் இருந்திருக்கும். இல்லைன்னா நம்ம ஆன்மீகத்தை பற்றியோ வாசியை பற்றியோ இல்லை வந்து கடவுளை பற்றியோ நம்ம வந்து சிந்திக்க மாட்டோம். நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் வந்து கர்மாவனுடைய பாதையில் இருக்கிறதுனால கடவுள் சிந்தனைங்கிறது மேலோட்டமாக இருக்கும். ஒரு பர்சன்ட் மட்டும்தான் அந்த உண்மையான அந்த கடவுள் தேடுதலில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சித்தர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து புரியும். ஏன்னா அவங்க பல ஜென்ம அடிபட்டு கடவுளையே தேடி தேடி நான் எப்படியாவது கடவுள் அடையணுங்கிற எண்ணத்தில் வாழ்வாங்க. அவங்களுக்கு இயற்கையை காட்டி கொடுக்கும். சித்தர்களும் நமக்கு சில வழிமுறைகளை சொல்லித் தருவாங்க. ஓகே, நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். வாழுங்காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்ய முடியுமோ, நல்லதுக்கு நல்ல வழி காட்ட முடியுமோ காட்டுங்க. இதுதான் இறக்காத்துக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய புண்ணியம். இறந்ததுக்கு அப்புறம் ஒன்று புண்ணியம் செய்ய முடியாது. அப்படி புண்ணியம் செய்யணும்னா அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும், கடவுள் நிலை அடையட்டும், அடுத்த பிறவி ஞான பிறவியாக கிடைக்கட்டும். இதுதான் அந்த பிரார்த்தனையாக இருக்கும். அதுதான் ஏற்றுக்கும். சரிங்க, புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம வந்து உணர்த்தின சில விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சதை நம்ம வெளிப்படுத்தலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.